ரெண்டு நாள் நல்லா லீவ் விட்டாச்சு இல்லைங்களா? இல்லையா? படிப்பதற்கு என்ன வேண்டும்?
அறிவு,
அறிவு வேண்டும். வேற புஸ்தகம் வேண்டும். நமக்கு பள்ளிக்கூடம் வேண்டும், ஒழுக்கம் வேண்டும், மரியாதை வேண்டும், அறிவு வேண்டும்.
மரியாதை,
அறிவுக்கு இன்னொரு வார்த்தை மூளையில் இருக்கு, அதுக்கு இன்னொரு வார்த்தை. அறிவுக்கு இன்னொரு வார்த்தை, புத்திக்கு இன்னொரு வார்த்தை,
சொல்றது
புத்திக்கு இன்னொரு வார்த்தை. அறிவு புத்தி. நீங்கள் ஞானம் வேணும். என்ன வேணும்?
ஞானம்.
ஞானம். அப்படி தான் ஒரு ராஜா, ஒரு சின்ன கதை. ஒரு ராஜா கிட்ட ரெண்டு பெண்கள் வந்து நிற்கிறாங்க. அப்போ அந்த ராஜாவுக்கு என்ன செய்றாரு, என்ன விசாரணை கேட்கும் பொழுது ரெண்டு பேருக்கு ரெண்டு குழந்தை கை குழந்தை இருந்திருக்கு. அப்போ அந்த ஒரு சகோதரி என்ன செஞ்சிட்டாங்க, குழந்தைய படுத்திருக்கும்போது சின்ன கை குழந்தைனால பிறண்டு படுக்கும் பொழுது அந்த குழந்தை மேலே படுத்துட்டாங்க. குழந்தை என்ன செய்ய போச்சு, செத்து போச்சு. அதே வீட்டில் இன்னொரு சகோதரி, ரெண்டு பேருக்கும் ஒரு கணவனுக்கு ரெண்டு பேரும் வாக்கப்பட்டிருக்காங்க. இன்னொரு குழந்தை என்ன இருக்கு, உயிரோடு இருந்திருக்கு. இவன் இணைஞ்சிட்டா தெரியுமா, அந்த பிள்ளைக்கு தெரியாமல் அருமலாமல் எடுத்து அந்த குழந்தைய இவங்க வச்சுக்கிட்டு இந்த குழந்தைய என்ன செஞ்சிட்டாங்க, அவங்ககிட்ட கொடுத்தாங்க. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா ஒரே சங்கடம், ஏன் குழந்தை இது இல்லையே? அப்போ பெற்ற தாய்க்கு தெரியுமா இல்லையா? அப்போ அவங்க ஒரே சத்தம், இது ஏன் குழந்தை, இது ஏன் குழந்தை, ஆஹா இது ஏன் குழந்தை, அதுதான் உன் குழந்தை. ரெண்டு பேருக்கும் சண்டை. சரி வாங்க ராஜாவிட்ட போய் கேட்பேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. நீ என்னம்மா சொல்கிற? ராஜாவே ராஜாவே, இந்த குழந்தை ஏன் குழந்தை தான், செத்த குழந்தை எழுது அவங்க குழந்தைன்னு சொல்லி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. வாக்குவாதம் வரும். அப்போ ராஜா என்ன செய்திருப்பார் சொல்லுங்கள்? ரெண்டு பேருமே ஒரு குழந்தைக்கு என்ன செய்கிறாங்க, வாக்குவாதம் பண்ணுறாங்க. அப்போ திடீர்னு யார் அங்கே இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு என்ன செய்தார், ஒரு வாளை எட்டுவான் இருக்கார். வாள்னா அந்த காலத்து ராஜா வாள் வச்சிருப்பார்ல, கத்தி பெரிய வாள் வச்சிருக்காரு. அந்த உயிரோடு குழந்தைய என்ன செய்ய இங்கே வெயின்னு சொல்லிட்டார். என்ன செஞ்சார், ரெண்டு பேருக்கும் ஒரே குழந்தை சத்தம் போடுறீங்களா இல்லையா? ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வெட்டி கொடுத்துடலாமா இல்லையா? ஒரு பொருளுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டால் என்ன செய்யணும், அந்த பொருளை பாதி பாதியாக வெட்டி கொடுத்துடணும்.
பாதி பாதி.
எடுத்து எரிஞ்ச குழந்தைய வச்சுட்டு ஓங்கி என்ன செஞ்சார், வெட்ட போயிட்டார். வெட்ட போனோன்னே உண்மையான தாய், ராஜாவே இந்த குழந்தைங்க என்ன செய்யாதீங்க, வெட்டாதீங்க, அவளுக்கே கொடுத்துருங்கன்னு சொல்லி உண்மையான தாய் சொன்னான். ஆனால் இன்னொரு தாய் எப்படி இருந்தாவா, ம்னு இருந்தா, செத்தாலும் பரவாயில்ல, எனக்கும் இல்லை உனக்கும் இல்லைன்னு அவன் என்ன செய்தா, தைரியமாக இருந்தான். ஆனால் ராஜா என்ன சொன்னார், உண்மையான தாய் இவ தான் என்று அங்கே ராஜா நல்ல ஒரு தீர்ப்பு கொடுத்தார் இல்லைங்களா? அப்போ அதுபோல் ஒரு ராஜா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஞானமாய் செயல்பட்டதுனால உயிரோடு இந்த குழந்தை இணைஞ்சு உயிரும் காப்பாற்றப்பட்டது. உண்மையான தாய் யார் என்று அந்த தாயிடத்தில் கொடுக்கப்பட்டதை போல உங்கள் வாழ்க்கையில் எல்லா காரியங்களிலும் ஞானமாய் பேசுங்க, ஞானமாய் செயல்படுங்க, எல்லாரிடத்திலும் அன்பாக பழகுங்க. ஞானம் இருந்தால் வெற்றி உங்களுக்கு உண்டு. ஒரு ராஜாவாகிறதுக்கு ஞானம் எவ்வளோ முக்கியமோ, நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு என்ன தேவைப்பா? ஞானம் தேவை, அறிவு தேவை. வீணான சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காத, செல்லை பார்த்து அடிமையாகாத. நல்ல ஞானம் இருந்தால் வாழ்க்கையில் நீ முன்னேறலாம், வெளியாக என்ன செய்யலாம், சிறப்பாக இருக்கலாம் என்று சொல்லி வாய்ப்பு தந்தவங்களுக்கு நன்றி, வணக்கம்.